அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டவுட் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. கமெண்ட் செக்ஷனில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரூப் ஃபோர் எக்ஸாம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட். ஓகேங்களா? ஸோ ஏன் இந்த டவுட் உங்களுக்கு வருது அப்படின்னு தெரில. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு வருஷம் குரூப் ஃபோர் கால்ஃபரே பண்ண மாட்டாங்க. மறுபடியும் அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா போராடி அந்த குரூப் ஃபோர் வந்து கால்ஃபர் பண்ண வச்சு அதுக்கப்புறம் எக்ஸாம் நடக்கிற மாதிரிலாம் சூழ்நிலைகள் இருந்திருக்கு. அப்புறம் கொரோனா டைமில் வந்து பார்த்தோன்னா டூ டு த்ரீ இயர்ஸ் வந்து எக்ஸாம் இல்லாமல் இருந்திருக்கு. ஸோ இதோ இதோட அடிப்படையில் வந்து பார்த்தோன்னா நெக்ஸ்ட் இயர் வருமா அப்படிங்கிற ஒரு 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 பிம்பம், ஒரு மாயை வந்து நமக்குள்ளே மைண்டுக்குள்ளேயே வர ஆரம்பிச்சிருச்சு. வருஷம் வருஷம் இருக்குமா? ஏன்னா ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா எவரி இயர் வந்து பார்த்தோன்னா குரூப் டூ நான் இன்டர்வியூவாக இருக்கட்டும், இல்லை பிஓ எக்ஸாம் அப்போ வந்து பார்த்தோன்னா தனித்தனியாக நடந்துகிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா. அப்போல்லாம் வந்து கரெக்டாக ஒவ்வொரு இயருக்கும் வந்து அந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுங்கிறது கன்ஃபார்ம் வந்துடும், அதில் மாற்றமே இருக்காது. பட் இந்த தடவை வந்து நம்ம அப்படியே முன்ன பின்ன அப்படியே எக்ஸாம் ஒரு இயர் இருந்து ஒரு இயர் இல்லாமல் இருக்கிறதுனால நிறைய பேத்துக்கு அந்த டவுட் ஆசிலேஷனில் படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரூப் ஃபோர் எக்ஸாம் அதிக வேக்கண்ட்டோட கால்ஃபர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஆஃப்டர், அதாவது ஃபஸ்ட் ஆஃப் எப்படி வேணால் சொல்லலாம். பட் என்னுடைய யூகிப்பின் படி வந்து பார்த்தீங்கன்னா நான் நோட்டிஃபிகேஷன் தான் யூகிப்பு சொல்கிறேன், மற்றபடி நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வரும். எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரூப் ஃபோர் எக்ஸாம் இருக்கும். ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷன் எப்போ வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேபி அந்த ஒரு மே மாதம் ஒரு ஜூனில் வர வாய்ப்பு இருக்குது. இல்லையா ஒரு ஏப்ரலில் நோட்டிஃபிகேஷன் விட்டு ஒரு ஜூலை மாதம், ஓகே, ஏப்ரலில் விட்டால் மே, ஜூன், ஜூலை, ஜூலையில் எக்ஸாம் இருக்க மாதிரி இல்லை ஆகஸ்ட்டில் எக்ஸாம் இருக்க மாதிரி வைக்கலாம். ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் அதாவது ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் முன்ன பின்ன நடக்குமே தவிர பட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக குரூப் ஃபோர் எக்ஸாம் அதிக வேக்கண்டோடவே இருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி அதாவது இந்த வருஷம் இருக்கிற வேக்கண்டை விடவே அதிகமான வேக்கண்டோடவே மினிமம் ஒரு டென் தௌசண்ட் வேக்கன்சியோடவே இருக்கும். நீங்கள் நம்பி படிக்கலாம். ஒரு சில இடத்துல ஒரு சில நபர்கள் வந்து சொல்லுவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரூப் ஃபோரே வராது, அடுத்த த்ரீ இயர்ஸ் கழிச்சு தான் வரும், டூ இயர்ஸ் தான் கழிச்சு வரும். ஸோ அவங்க சொல்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் கழிச்சு தான் வரும்னா இப்போ இங்கே எதுக்கு உட்காந்துருக்கணும், இங்கே எதுக்கு உட்காந்து படிக்கிற அந்த இடத்துல ஏன் இருக்கணும்? அவங்க அவங்க வேறு வேலையை பார்த்துட்டு போயிடலாமே. ஏன்னா அவங்களுடைய மைண்டில் ஓடுற ஒரு சிந்தனையை உங்களுக்குள்ளே புகுத்துவாங்களே தவிர அதை அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதில் ஸ்ட்ராங்காக இருக்காங்கல்ல. அடுத்த வருஷம் குரூப் ஃபோர் எக்ஸாம் வருதுன்னா ஏன் நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறவங்கள வந்து பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க? ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் நிறைய வீடியோஸ் கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் வராது, வர வாய்ப்பே கிடையாது அடுத்த வருஷம் அப்படி இப்படின்னு நிறைய காரணங்கள் வந்து போடுவாங்க. பட் நீங்கள் அதை பிலீவ் பண்ணிவிட்டு இல்லை நீங்கள் அதை வந்து நம்பிக்கிட்டு நீங்கள் படிக்காமல் இருந்தீங்கன்னா உங்களை விட ஒரு முட்டாள் யாரும் இல்லை அப்படின்னு நானே சொல்வேன். இல்லை சார், நீங்கள் in case group four exam வரல, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலை வரல, நீங்கள் என்ன சார் பண்ணீங்க? வரலன்னா என்னது? வரல உங்களுக்கு என்ன ஆகிட போகுது? இப்போ வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கான பலன் டபுள் மடங்கு. ஏன்னா நீங்கள் படித்து வச்சுருப்பீங்க, எக்ஸாம் வரப்போது உங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப், உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை நடக்க போகுது. சரி வரல, நீ படித்து வச்சுட்டப்பா, ஆனால் வரல, இதனால் உங்களுக்கு ஏதாவது பெருசாக லாஸ் ஆகும்னு நினைக்கிறீங்களா? எதுவுமே லாஸ் ஆகுது. என்ன லாஸ் ஆகும்னு நினைக்கிறீங்க? படித்தது என்றைக்கு வந்து வேஸ்ட் ஆகும்னு நினைக்கிறீங்களா? எந்த இடத்துலையுமே வேஸ்ட் ஆகாது. அது ஏதாவது ஒரு தேர்வில் உங்களோட உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் உங்களை கண்டிப்பாக வந்து சேரும். அஜியோ சார் இதை நான் படிக்காமல் இருந்தால் இந்த பக்கம் நான் பயங்கரமாக வந்திருப்பேன், தேவையில்லாமல் இதுக்குள்ளே வந்து படித்தேன், அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஓகேங்களா? ஒன்றும் கிடையாது. நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா வருமா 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 கேட்டு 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 டிசம்பர் மாதம் தான் வருமே தவிர எக்ஸாம் வருமா வருமா நீங்கள் படிக்க மாட்டீங்க. டிசம்பர் மாதமே வந்துடும். டிசம்பர் மாதமும் பிளானரில் வந்ததுக்கப்புறம் பிளானர்லேயும் குரூப் ஃபோர் வந்து கால் ஃபோர் பண்ணிவிடுவாங்க, குரூப் ஃபோர் வந்து மென்ஷன் பண்ணிவிடுவாங்க. அப்பவும் ஒரு டவுட் இருக்கும், சார் அவங்க சொன்னபடியே செஞ்சுருவாங்களா, சொன்னபடியே நோட்டிஃபிகேஷன் விட்டுருவாங்களா, அது ஒரு டவுட். சரி ஓகே, அப்படியும் ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டதுக்கப்புறம் சார் எக்ஸாம் அதே டேட்டில் வச்சுருவாங்களா, அதுக்கப்புறம் சார் எக்ஸாம் வச்சுக்கப்புறம் ரிசல்ட்டு விடுவாங்களா, கரெக்டாக விடுவாங்களா, அப்படி விடுவாங்களா, கடைசி வரைக்கும் இதே கேள்வி கேட்டு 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 நான் கடைசி வரைக்கும் புக்கையே தொட மாட்டேன். ஆனால் கேள்விகள் மட்டும் நான் கேட்டுக்கிட்டே உட்காந்துருப்பேன். நான் கடைசி வரைக்கும் நான் படிக்காமல் இருக்கிறதுக்கான ரீசன் எக்ஸாம் வந்து தள்ளி போட்டாங்க, வரல அப்படி இப்படின்னு பேசிட்டு கடைசி திரும்பி பார்த்தோம்னா மூணு வருஷம் நாலு வருஷம் போயிருக்கும். இதே புராணங்கள் பாடி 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 மூணு டு நாலு வருஷம் போயிருக்கும் நமக்கு. ஸோ உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. நான் சொல்கிறேன் பாருங்கள், இந்த டிசம்பர் வரைக்கும் நீங்கள் உண்மையாக படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காகவே கடவுள் உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் விடுவார். அதில் மாற்றமே கிடையாது. நீ உட்காந்துக்கிட்டு இதையே பேசிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், கன்ஃபார்ம் சொல்கிறேன், ஓகேங்களா? என்ன உங்களுக்கு என்ன வராமல் இருந்தால் சந்தோஷம் நினைக்கிறீங்களா? வராமல் இருந்தால், இப்போ நோட்டிஃபிகேஷன் வராமல் இருந்தால் உங்களுக்கு ஹாப்பியா, அப்பாடா நல்ல வேலை வரல, வந்திருந்தால் எவ்வளோ பேர் பாஸ் பண்ணியிருப்பாங்க, நானும் படிக்கல அவனும் படி அவன் படித்தவனுக்கும் வேலை வராது, படிக்காமல் இருந்தால் எனக்கு வேலை வராது, அப்போ ஜாலி அப்படின்னு இருப்பீங்களா? உங்களோட தாட் ப்ராசஸ் அப்படி தான் இருக்குது. ஒரு சிலர் வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறீங்களா, ஓகே, வேலைக்கு போயிட்டு வந்து படிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வேலைக்கு போயிட்டு வந்து படிங்க. எக்ஸாம் கிட்ட இருக்கும்போது ஒரு ஒன் மந்த் லீவ் போட்டு கூட படிங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ நீங்கள் வீட்டிலே இருந்து தான் படிக்கணும் அவசியம் கிடையாது. நீங்கள் வேலைக்கு போகிற சூழ்நிலைகள் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு வேலைக்கு போயிட்டு வந்து படிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டெம்பரவரியாக தான் அந்த வேலை. அந்த வேலைங்கிறது ஒரு டெம்பரவரியாக குடும்ப சூழ்நிலைக்காக நீங்கள் போகிறது. யாரும் வந்து வேலையை விட்டுட்டு படிங்கன்னு நான் சொல்ல கிடையாது. உங்கள் குடும்ப சூழ்நிலைக்கு நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்து கூட படிக்கலாம். ஏன்னா டைம் இருக்குது நமக்கு. மினிமம் ஒரு பத்து மாதமாச்சும் நமக்கு அடுத்த குரூப் ஃபோருக்கு டைம் இருக்குது. அழகாக நிதானமாக உட்காந்து படித்தாலே, நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி படித்தாலே சூப்பராக சிலபஸை முடிச்சுட்டு நல்ல மார்க்கோடவே நீங்கள் என்ன பண்ணலாம், குரூப் ஃபோரில் பாஸ் பண்ணலாம் நெக்ஸ்ட் இயர். ஸோ அது மாற்றம் கிடையாது. ஆனால் இது ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, வருமா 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 வருமான்ட்டு கடைசி வரைக்கும் கேட்டு புக்கே தொட மாட்டாங்க. இதை பார்த்துட்டு நாலு பேர் என்ன பண்ணணும், நல்லா படிக்கணும்னு ஆர்வம் இருக்கவங்க கூட என்ன பண்ணுவான்னா இந்த கமெண்ட்டை பார்த்துட்டு அவனே படிக்காம விட்டுருவான். ஆனால் அந்த கமெண்ட் போட்டால் பார்த்தீங்களா வராதுன்னு சொன்னால் பார்த்தீங்களா அவன் வேணா படிச்சுட்டு தான் இருப்பான். அவன் அது உங்களுக்கு தெரியாது, அது உங்களுக்கு தெரியாது, ஓகேங்களா? ஏன்னா அவனுக்கு அந்த ரிஸ்க் எடுக்க அவன் விரும்ப மாட்டான். ஆனால் மற்றவனை வந்து என்ன பண்ணுவான், ரிஸ்க் எடுக்க வச்சுருவான். ஏய் வராதுப்பா படிக்காதீங்கப்பான்னு சொல்லிட்டு போயிட்டு அவன் உட்காந்து படிச்சுட்டு இருப்பான்.
புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க. நம்ம லைஃப் டேர்னிங் பாயிண்ட்டு, நம்ம எந்த இடத்துலையுமே நம்ம என்னென்னா அதுக்குண்டான முயற்சி போட்டு வச்சுக்கணும். வரும் வந்ததுக்கு ஐயோ இன்கேஸ் வந்து நான் படித்து முடிச்சு எல்லாத்தையும் சிலபஸ்லாம் முடித்து வச்சு எக்ஸாம் எல்லாம் என்ன பண்ணுறது? அப்படி ஏதாவது ஒரு எக்ஸாம் நீங்கள் அப்படி பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சார் நான் சிலபஸில் படித்து முடித்து ரெடியாக வச்சுருந்தேன் சார், பக்காவாக ரிவிஷன் பண்ணி ரெண்டு மூணு ரிவிஷன் பண்ணி பக்காவாக வச்சுருந்தேன், எக்ஸாம் போடாமல் போயிட்டாங்க சார் அப்படின்னு ஒரு எக்ஸாம் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு எக்ஸாம் ஒருத்தராச்சும் அந்த மாதிரி சொல்லுங்க பார்க்கலாம். சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மாதிரி பண்ணலை. இப்போ அப்படி சொல்லியிருந்தீங்கன்னா இந்நேரம் நீங்கள் உட்காந்து வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்க மாட்டீங்களே. அப்படி சொல்லியிருந்தீங்கன்னா அடுத்த வருஷம், அதாவது ஒரு ஒன் இயர் கழிச்சு எக்ஸாம் வந்துருந்தா கூட என்ன நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும்ல. இந்த வீடியோ பார்க்கறதுக்கான அவசியமே கிடையாது இல்லை. ஓகேங்களா? ஸோ மைண்டில் எடுத்துக்கங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கன்ஃபார்ம் குரூப் ஃபோர் எக்ஸாம் வரும், அதிக வேக்கண்டோடவே வரும். பின்னாடி வருத்தப்பட்டு பிரோஜனம் கிடையாது, படிக்க ஆரம்பிச்சிங்க. ஸோ யூடியூபர்ஸ் எப்பவுமே வந்து இருபத்தஞ்சில் அப்போ அடுத்த வருஷம் எக்ஸாம் வருது அப்படின்னு நம்ம சொல்லும்போது உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, யூடியூபர்னாலே அவங்களுக்கு ஒரு இலக்காரம் தானே, என்ன சொல்லுவாங்க, ஆ இவனுக்கு காசு சம்பாதிக்க உடனே சொல்லிடுவானுங்கப்பா, ஏடாப்பா சரி ஓகேப்பா நீ படிக்காத போப்பா, நீ படிக்கவே வேணாம் போ, நான் காசும் சம்பாதிக்கல நீ படிக்கவும் வேணாம் போ. உடனே இது ஒன்று எதுவுமே எப்போவுமே அடுத்த வருஷம் எக்ஸாம் இருக்குன்னு சொன்னாலே இவனுங்க சொல்லிடுவானுங்க, இவனுக்கு காசு சம்பாதிக்க சொல்லிட்டு போயிடுவானுங்க. உனக்கு என்னப்பா, நீ பாஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிற? நான் இன்கேஸ் நான் கேட்குறேன், நீ பாஸ் பண்ணிவிட்ட வேலை வாங்கிட்ட, ஐயோ நான் சேலரிலாம் வாங்க மாட்டேன்ப்பா, நான் சர்வீஸ் பேஸில் தான் வேலை செய்வேன் அப்படின்னு செய்வீங்களா? எல்லாருமே அவங்க குடும்ப சூழ்நிலைக்கு அவங்கவுங்களுக்கு தேவையானது பண்ணிட்டு தான் சர்வீஸ் செய்வாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி தான் நீங்கன்னு கிடையாது, எல்லாருமே தான். அந்த செய்யக்கூடிய வேலையில் ஒரு சர்வீஸ் மைண்ட் இருக்கா, அதில் ஒரு பொதுநலன் கருதி நீங்கள் பண்ணுறீங்களா, அதில் நீங்கள் உண்மையாக இருக்கீங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ அதை ஃபஸ்ட்டு எப்பவுமே மைண்டில் வச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கன்ஃபார்ம் சொல்கிறேன், குரூப் ஃபோர் எக்ஸாம் இருக்குது இருக்குது இருக்குது. படிக்கிறவங்க உஷாராக படிச்சு வச்சுங்க, பின்னாடி வருத்தப்பட்டு புரோஜனம் கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா இப்போ கொரோனா டைமில் கூட வந்து கிட்டத்தட்ட வந்து டூ டு த்ரீ இயர்ஸாக வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணல. பட் நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா அடுத்த வருஷம் எக்ஸாம் வரும்பா அப்படின்னு சொல்லி தான் பசங்க எல்லாத்தையும் படிக்க வச்சுட்டு இருந்தோம். பட் அடுத்த வருஷம் வரல. அதுக்கு அடுத்த வருஷமும் எக்ஸாம் வரும்பா, கண்டிப்பாக ஒன் இயர் கேப் இருந்தாலும் அடுத்த வருஷம் வரும்பானோ, அதுக்கு அடுத்த வருஷமும் வரல. மறுபடியும் அது அதாவது வரும்பான்னு சொல்லி சும்மாலாம் விடலை, வரும்பான்னு சொல்லி பசங்களை வந்து படிக்க வச்சுட்டு இருந்தோம் எல்லா பாடங்களையும். கொரோனா டைமில் நம்ம கொரோனா டைமில் நம்ம ஃபாலோ பண்ணவங்களுக்கு நல்லாவே தெரியும், அந்த த்ரீ இயர்ஸ் வந்து உங்களை நகர்த்தி கொண்டு போகிறதுக்கு என்னென்ன நாங்கள் ஐடியா பண்ணணும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த த்ரீ இயர்ஸ் வந்து பார்த்தோன்னா ஒரிஜினல் மாடல் டெஸ்ட் அது இதுன்ட்டு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். அந்த கொரோனா டைம் அந்த மூணு வருஷம் போனதே தெரியாமல் நம்ம வந்து பண்ணோம். ஏன்னா கீப் ஆன் நீங்கள் அதில் வந்து டச் வச்சிட்ருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்து தேர்ட் இயர் வந்து எக்ஸாம் வந்துச்சு, அடுத்து மூணாவது வருஷம் எக்ஸாம் வந்து போட்டாங்க. அந்த படித்து வச்சவங்க எல்லாமே சூப்பராக மார்க் எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தாங்க. அப்போ அந்த ரெண்டு வருஷம் உங்களை விட்டுருந்தா என்ன இருக்கும்? அது மாதிரி தான், அதே மாதிரி தான் எல்லா தேர்வுகளும். இப்போ போன வருஷம் குரூப் ஃபோர் இல்லை, போன வருஷம் குரூப் ஃபோர் இல்லைன்ட்டு வருஷம் அப்படியே விட்டுட்டோமா? நகர்த்தி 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 கொண்டு வந்ததுனால தான் இந்த குரூப் ஃபோர் நிறைய பேர் நல்லா பண்ண முடிஞ்சிச்சு.
அதை வச்சு தானே இப்போ நீங்கள் குரூப் எக்ஸாம் எழுத போகிறீங்க. படித்தவனுக்கு நல்லாவே தெரியும் படித்தது என்றைக்கு வேஸ்ட் ஆகாதுன்ட்டு. படிக்காமல் கரையில் நின்று வேடிக்கை பார்க்குறவனுக்கு கடைசி வரைக்கும் கடலோட ஆழத்தை தெரியாத மாதிரி இந்த படிப்போட அருமை கடைசி வரைக்கும் புரியாது. அப்படியே உட்காந்து நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருக்க வேண்டியதான் பத்தோட பதினொன்னா. So group four exam next year படிக்கணும்னு விருப்பப்படுறவங்க இந்த தாட் திரும்ப வரவே கூடாது. நீ படித்து முடிச்சு எல்லாம் ரிவிஷன் பண்ணி ரெடியாக நில்லு, அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து கேளுங்க எக்ஸாம் வருமா வராதான்ட்டு. ஏன்னா அதுக்கே உங்களுக்கு டைம் ஆகிடும். புரியுதுங்களா? ஒரு நல்ல மார்க்கோட, நல்ல ஸ்கோரோட, நல்ல ரேங்கோட பாஸ் பண்ணி ஒரு நல்ல போஸ்டிங்கில் நம்ம சொந்த ஊர்லேயே போய் செட்டில் ஆகணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுங்க. நம்ம சொந்த ஊரில் போஸ்டிங் வாங்கிட்டு நம்ம சொந்த ஊர்லேயே கெத்தாக அப்படியே வேலைக்கு போயிட்டு நம்ம ஊர் மக்களுக்கு நம்ம ஒரு சர்வீஸ் மைண்டில் செய்கிறங்கிறது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். அதெல்லாம் திங்க் பண்ணுங்கள். அதெல்லாம் திங்க் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? அஞ்சு வருஷம் நாலு வருஷம் படிக்கிறோம் அப்படிங்கும்போது வரக்கூடிய அந்த ரிசல்ட் அப்படிங்கிறது நாலு பேர் சொல்லும்படியான ரிசல்ட் எடுத்து காட்டுங்க. அதுதான் நீங்கள் நாலு வருஷம் உழைச்சதுக்கான ஒரு பிரதிபலனாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நல்லா படிங்க. All the best. இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.